ஹரி வாடா வா. என் மருமகள் கதறுவதை பார்த்தாயா பயப்படுறேன்.
ஏன்
அந்த பொண்ணுக்கு தாய் மாமனா நின்னைய அந்த உறவு என்னன்னு தெரியுமா?
மாமா.
ஆமா
திருமணத்தும் போது சட்டை வாங்குனீங்க.
எனக்கு தெரியுமே, அப்புவே ஆப்பு வைக்க போறது தெரியுமே.
இல்லடா
இந்த பெரிய ஆப்பு
இல்லடா, எல்லாம் உன் நல்லதுக்குடா.
தேவடி அவனுக்கு போனா அடிப்பானா?
டேய், ஒரு குடும்பம் வாழ வைக்கிறது அது பெரிய விஷயம்.
வா சூர்யா சொல்லிட்டு
தென்னை மரத்தோப்புக்குள்ளே குயிலே, தென்னை மரத்தோப்புக்குள்ளே மாமாவும் பேர சொன்னா வாங்கி கொடுத்து மாசம். என்னங்க மாமா, காலம் முழுவதும் இப்படியே இருக்கணுங்க. ஆமா, 5 மணி ஆனா கூட.
ஏம்மா வரம்மா வா.
டேய், இன்னும் எவ்வளவு தூரம் தான் நடக்கணும்?
ஆமா வந்துட்டு வாமா, கிட்டத்தட்ட நெருங்கிட்டு வா.
நடந்து நடந்து காலெல்லாம் வலிக்குதுடா.
இப்போதைக்கு கால் வலிக்கும் தான் வலிக்கும், அங்க போனா என்ன அண்ணா வலிக்குமோ?
தைரியமா தைரியமா வாமா.
என்ன மாதிரி தைரியமா வரணும், என்ன மாதிரியே தைரியமா வர.
இன்னும் எவ்வளவு தூரம் போகணும் மாமா?
அம்மா வந்துட்டு நினைக்கிறேன். இங்கிட்டாங்க தேவடியா வீடு, வீட்டு உள்ள வீட்டுக்காரர் இருப்பாரு, நீ கூட்டின்னு வா, நான் கிளம்புறேன்.
ஐயோ மாமா,
அம்மா
நிலா காயுது, நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது.
இல்ல காயுது.
நில காயுது நேரம் நல்ல நேரம் விறுவிறுப்பாயுது தாபம் விடுங்கோ.
ஏமா ஏமா, ஐயோ ஐயோ, பள்ளி கத்துற சவுண்டு கேக்குதம்மா.
டேய், அந்த வீட்ல யாரோ பூனைக்கு பால் வச்சிருக்காங்க, பூனை குடிக்குதுடா.
பூனிக்கா
பால் வச்சிருப்பாங்க, பூனை பால் குடிக்குதுடா.
இதுவா பூனை? அது பால் குடிக்கிற பூனை கிடையாது, வேற மாதிரியான பூனைம்மா.
என்னங்க?
ஏம்மா ஆள் உள்ள இருக்கிறாங்க, சவுண்ட்
டேய், குழந்தை விளையாடுற சத்தம் கேக்குதுடா.
விளையாடு நாய் மாட்டுக்குதுமாங்க.
நாயா?
ஏம்மா வீட்டுக்காரி நீ கூப்பிட்டு கூப்பிட்டு போலாமா?
டேய், எனக்கும் முன்ன பின்ன தாசோட வீட்டுக்கெல்லாம் போய் பழக்கம் இல்லை.
ஆ
எனக்காக ஒரே ஒரு தடவை என்னுடைய கணவரை மட்டும் கூப்பிடுறா.
உனக்கு பழக்கம் இல்ல.
ஆமா.
நாங்க இப்பதான் தேவடியா விட்டு போறதுக்கு ட்ரைனிங் எடுத்துட்டு வந்துக்கிறோம்.
நானா கூப்பிட்றேன், கூப்பிட்றேம்மா, கூப்பிட்றேன்.
மாமா கூப்பிடுங்க.
ஆப்பு நானா வச்சுக்கணும் எடுத்து. ஐயா ஐயா சாமா
என்னங்க எவனோ சாமான் வைக்கிற சப்ப வந்திருக்கிறான், யாரும் பாத்துட்டு வாங்க சீக்கிரமா.
வந்திருப்பது
டேய்
இங்க என்னடா வேலை உனக்கு?
ஐயா, என் வேலையை விடு, நீ வந்து வேலை ஆஷா.
டேய் டேய், நான் நாட்டு மக்களின் குறையை தீர்க்க வந்தேன்.
போ, நாட்டு மக்கள் குறை ஒரே ரூம்ல.
என் கதையை விடு, உன் கதையை சொல்லு ராஜா.
நான் மட்டும் வரலைங்க, என் கூட ஒரு பொண்ணு கூட வந்துக்குது.
வேற என்னடா சொல்ற?
பொண்ணுப்பா.
பொண்ணா?
என்ன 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 ஒண்ணா
எங்க இருக்கிற அந்த பெண்?
பொண்ணு தானேப்பா.
அழகாக இருப்பாளா?
என்ன
அந்த பெண்ணை நான் பார்க்க வேண்டுமே. டேய்
தாய்
என்ன குட்டி நாய் விளாட்ற மாதிரி விளாட்றியா?
ஐயா
டேய், எங்க
பொண்ணு
அவள் தானே
அந்த பெண்ணை நான் பார்க்க வேண்டும்.
டா
டெக்கரா பொண்ணு அவள் தான்.
என்னடா இவ்வளவு வேகமா தட்டுற?
நீ அடை தட்டுற, நான் வடை தட்டுறேன்.
அவள் அழகை வர்ணிக்கிறேன்.
வர்ணி வர்ணி அடியே,
அண்ணன் நடை, சின்ன இடை.
இதுவா சின்ன இடையா?
என்னடா
சின்னதான்.
என் கண்ணுக்கு அப்படி தெரியுது.
உங்க கண்ணுக்கு அப்படித்தான் தெரியும்.
சின்ன இடை, வண்ண உடை.
ஆஹா
இவள் பின்னழகிலே பேரழகுபடுத்தினா இருப்பாள். எனக்கு ஒரு உதவி செய்யணுமே.
ஆஹா,
நான் உதவி எழுப்பு
எங்க ரெண்டு பேரையும் கொஞ்சம் தான்
கூட்டி வைக்க சொல்றியா? போயிட்டு வரேன்.
முடியல சார், நான் போறேன்.
நான் வேற வழி இல்லை.
ஏம்மா
மாமா
அதுக்கு தான் வந்துக்கிறேன் நான். மாமாவே ஆக்கிட்டுங்கோ. தெரு மேல போனா மாமா போற மாதிரி வாங்க மெரிக்குது. வீட்டுக்கார நிக்கிறாரு, கபில திரும்பிட்டு போற மாதிரி வச்சு கூப்பிடுமா.
சரிங்க மாமா.
பொறுமையா போனா.
கனி தங்கச் சங்கிலி மின்னும் பைங்கிலி தானே கொஞ்சியதோ, உந்த மஞ்சம் மல்லிகை கைகள் என்று தோளில் கெஞ்சியதோ.
ஆ
என்னங்க?
ஆ எந்த மூதேவின் முகத்தை என் வாழ்நாளிலே பார்க்க கூடாது என்று நினைத்தேனோ அந்த மூதேவின் முகம் அல்லவா
என்னங்க யாருங்க வந்துக்குத்தே?
பாவி, என்னடா வலிக்கிற மாடாடி?
வேணாம் வேணாம், அங்க போவாத, அங்க போவாத.
வாங்க மாமா.
அங்க வேணாமா?
யார் அது?
அவத்தான்
அவு அவு
அவ்வா அவ்வுனா புரியலையே.
எனக்கு பல்லு இப்படி இருக்குதா?
பல்லு தேவடியா
ஊங்கிறேன் நான். எனக்கு யாருங்க இது?
அவத்தான் வந்து தேவடியா.
என்னுடைய மனைவி.
பரவாயில்ல.
அக்கா வந்திருக்கிறாங்களா?
ஏய், என்னடி வயிறு வீங்கி போயித?
என்னங்க வயிறெல்லாம் வீங்கலங்க, நானும் கர்ப்பமா இருக்கிறேங்க.
கேஸுக்கு ட்ரபிள் என்னண்ணா?
எப்படியா கர்ப்பம் பம் கர்ப்பம்
எங்க பொம்மை?
கர்ப்பம் பம் கர்ப்பம்.
எங்க யாரும் மாட்டி
16 பீஸ் சாப்பிட்டுக்கிறீங்க.
கோயில் வச்சு புடிச்சு நடப்பாங்கப்பா.
கர்ப்ப
என்னங்க அப்படியெல்லாம் பேசாதீங்க.
ஏன்
என்னங்க அவளை விட்டுருங்க, வாங்க நம்முடைய அரண்மனைக்கு போயிடலாம்.
அடிங்கம்மா, ஒரு தந்து இறங்கட யாரு தந்தா?
எனக்கு
ஏய்,
ஆவ் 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 வா வா ஆவ் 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 வா ஆவ்
செதிரி போடுவாங்க. அவ யாரு?
ஆவ் ஆவ்
என் அபி ஆறு உயிர் காதலி. உன்னை தள்ளாடியாவா என்ன தள்ளிட்டவ?
எனக்கு
அடிங்கம்மா, ஏய்,
ஆவ் ஆவ் ஆவ்.
என்னங்க
என்னத்து கோவப்படுற?
அவளை ஆத்திரம் வந்துட்டு எனக்கு அங்கங்க கோயில் இல்லாத 7 கிணறு 9 கிணறு கோயில் குளம் மலை 7 குளம் 9 குளம்
என்ன? ஆமா ஆமா, ரொம்ப அவசியமா அந்த 9 கோலம்ன்றது.
அதுல
உன்ன சொல்லி தப்பு இல்லடா, மண்ணு வாட்டம் அந்த மாதிரி.
இல்லடியா அது
பின்ன நான் வேணும் வந்து நின்னோடனே ஜீவா நாடக மன்றம் வந்துக்குது. நான் சொல்லிட்டு பாத்தி இம்மா துண்டு குத்தியா மச்சான் 5 9 வந்துக்குதுடான்ட்டு போய் நோக்குது.
அது இல்லடியா, கோயில் இல்லை. நீ 7 கிணறு 9
ஏப்பா விட்றா, ஏப்பா என்ன உனக்கு?
அதுல எல்லாம் இறங்குறாங்க. அவங்களுக்கெல்லாம் கோயில் நிக்கல. ஒரே ராத்திரி தான் கூட அடி பாபா.
ஒரு நைட்டு நீ இந்த என்கிட்ட சொல்லக்கூடாது, எப்படி நீ சொல்லலாம்?
இல்லடியா, அப்பயே வந்துட்டேன். முதல்ல அப்பயே அன்னைக்கே கிளம்பி வந்துட்டேன். நான் தான் உன்னை பார்க்கறதுக்கு தான்.
சரி, இப்ப என்ன உனக்கு தேவை?
அந்த அவ்வளோ பெரிய வயிறு வீங்கி போய் அந்த கர்ப்பத்துக்கு காரணம் யாரு?
அதானே நான் கேட்டேன் போ.
அடி பாபா. இல்லடியா, அவ்வளோ ஆத்திரம் வந்து எனக்கு.
எவனா ஒருத்தன் 10 பேரா கூட சண்டைக்கு போறான்னா அவனை ஒருத்தனை மடக்காதீங்கம்மா, விட்டு பாருங்க, உதவாயின்னு வரான் அந்த 10 பேர் கிட்ட.
என்னங்க
மாறு
அடி
டேய் போடா போ,
இல்லடியா, உனக்காக தான் பாக்குறேன்.
இல்ல மட்டும் கீசு போடு, நீ வா,
செதிரி போடுவாங்க அப்படியே.
எப்பா இவர் தான் ஆம்பளை.
நான் பாத்துக்கிறேன், நீ போ.
பல பொருத்தி ஆம்பளை.
என்னங்க
என்ன இப்ப உங்களுக்கு சந்தேகம்?
பையன் மோரி யார் வாய பாருங்க. குப்புதா அப்படியே செதிரி போடுவேன்.
உண்மையா தள்ளி விட்டு
என்ன காண்டுல இருந்தானோ?
நீ ஏன்டி நின்ற?
ஆமா இருப்படங்க போயிடறாங்க போடா.
ஏன் பாட்டு கொஞ்சம்
பாட்டு கொஞ்சம் இல்லை, மோட்டை கொஞ்சம் இல்லை,
எங்க டேமேஜ் ஆகிக்கிறப்பா.
எல்லாம் டேமேஜ் தான். டேமேஜ் தான் வரனே, என்ன பண்றது? போ,
அது டேமேஜ் பீஸ். வா.
கேக்குறியா?
கேட்டு வரேன், நீ போ.
ஏய்
டேய் போடா.
சொல்றாரா இல்லையா பாரு, செதிரி போடுவா அப்படியே.
ஐயோ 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 ஐயோ.
காதுல போனா ஜெமினி கணேசா.
அடிக்கும். டேய் இறங்குடா.
பாப்பா வாயா உள்ள. வேற தக்கத்தையான்னு குதிக்கிறான்.
ஏமா நான் வா, நீ வாமா, நான் கஞ்சி ஊத்துறேன் உனக்கு.
டேய்
ஏமா நீ வா, நான் கஞ்சி ஊத்துறேன் உனக்கு.
ஏதுப்பா
அம்மா இப்ப கஞ்சி ஊத்துறேன்.
நீ நீ
நான் ஊத்த மாட்டேன், நான் பார்க்கல. நீ
நாளைக்கு ரெடி வாரத்துல வந்து ஊத்து போ. போ போ. மூஞ்சி பாரு, நல்லா சுடுகாட்டுல சூனி வைக்கிற மூஞ்சாட்டம்.
உக்கால போய் நீ ஓன வீட்டு போய் தூங்குற.
ஏய் என்ன
எப்படி அங்க கேள, என்கிட்ட ஏண்டி வர?
பேன் ஆஃப் பண்ணிட்டு வந்துட்டியா போய் நீ பேன் பண்ணிட்டு வரீங்க.
சரி, உனக்கு இல்லடியாங்க.
அக்கா வணக்கம் அக்கா.
அக்காவா? அடிச்சி நாய், யாருக்கு யாரடி அக்கா? நீ வந்து என்ன அக்கான்னு கூப்பிடுறடி பாவி. மூஞ்சாடி இது மூஞ்சி நல்லா ஓட்ட நாய் கூடு கட்டின மாதிரி இருக்கிற நீ வந்து என்ன அக்கான்னு கூப்பிடுறடி சி நாய்.
சு சு சு.
நல்லா இந்த மூஞ்ச உத்து பாருங்கம்மா. சுடுகாட்டுல போன பாதி வெந்ததை வேவாத்தமா எழுந்து வந்த மாதிரி நிக்கிறா. இவ வந்து என்ன அக்கான்னு கூப்பிடுறா. பொடி ஓட்டாம் பாரு, பொடி ஒடுக்கி, பொடி சப்ப, பொடி குருகலிக்கா மூக்கி.
ஐயா பேசதான் விடாண்டியா? என்ன அப்படியே பிளி பிளி புடிக்கிறாளே. ஒரு வார்த்தை எதனா சீன்னு சொல்லியிருப்பேனா நானே?
ஏய் பொடி கொருகலிக்கா மூக்கி.
நான் ஒண்ணுமே தெரியாது அக்கா. நான் மாடு அத்து பில்லுக்கு போடுறோம்.
மாடு எடுத்து பில்லுக்கு போடுறா, பில்லு எடுத்து கேணிக்கு போடு தேவடியா.
மாடு அடிச்சு பில்லுக்கு போறாங்களா? பில்லு.
பில்லாத்த மாட்டு போடுவாங்களா? அது கூட எனக்கு தெரியாதுக்கா.
ஐயோ எம்மா.
அடி பாவி, ஒரு குடும்பத்தையே கெடுக்க நினைக்கிறியே, நீ எல்லாம் ஒரு பெண்ணா?
நோ நெவர்.
அடிச்சு வாயமுறி உங்களே செத்துமே குப்பையில போடுறியே.
அக்கா, இந்த பாவி நான் அடுத்தவருடைய குடும்பத்தை கெடுக்க வேண்டும் என்ற என் எண்ணம் என்னுடைய மனதளவில் கூட கிடையாது. நானும் அவரும் காதலித்தோம். திருமணம் செய்ய வேண்டும் என்று என் மனதார நினைத்துக் கொண்டிருக்கும் பொழுது உங்களை திருமணம் செய்து கொண்டார். நீயும் அவரும் எப்ப கல்யாணம் பண்ணிக்கணும் அன்னிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து வாழணும், அதுதான் என்னுடைய எண்ணம்.
நீ சொல்வது உண்மையா?
சத்தியமா நண்டு குஞ்சு மேல சத்தியமா.
அடி தேவடியா.
சட்டி மணி தாண்டி வளர இருக்கிற.
இல்லைன்னா மட்டும் 70 அடி வாங்கிட்டு நீ. அக்கா, இந்த பாவி நான் ஒன்றுமே தெரியாதவள் அக்கா. ஒருவேளை அவர் விட்டு விட்டுனா வேற ஏதாவது ஒரு பெண்ணிடத்திலே சென்று இருப்பார். அதனால தான் உங்களுக்காகவே அவரை இறுக்கி பிடித்து வைத்துக் கொண்டிருக்கின்றேன். இப்ப கூட ஒன்னும் கவலை இல்லை. அவரை கூட்டிட்டு வாங்க. அவர் மனசுல ஒரு சந்தேகம், அதை மட்டும் தீர்த்து விட்டு கூட்டிட்டு போங்க.
அப்படியா? அப்படி என்னம்மா சந்தேகம்?
நீங்களும் அவரும் எத்தனை நாளுக்காக ஒன்னா இருந்தீங்க?
ஒரே ஒரு இரவு மட்டும்தாம்மா.
ஒரு நைட்டுக்கா புள்ள வந்துச்சு.
அடி பாவி, அப்படியெல்லாம் தப்பா பேசாதடி.
நான் பேசலக்கா, அவர் கேட்டு போறாரு.
கணவரே அந்த கேள்வியை கேட்டிருந்தாலும்
கணவனுடைய சந்தேகத்தை தீர்த்து வைப்பது யாரக்கா?
அடி பாவி, ஒரு பெண்ணா பிறந்தவே இன்னொரு பெண்ணை பத்தி உனக்கு தெரியாதா?
கூத்தியார் தான்.
ஏக்கா, எனக்கு தெரிஞ்சுதாங்க கேக்குறேன்.
அப்படியெல்லாம் தப்பா பேசாதடி. இது அந்த ஆண்டவன் அருளாலே கிடைத்த குழந்தடி, ஆண்டவன் கொடுத்தது.
ஆண்டவனுக்கு வேற வேலை இல்லை, உனக்கு புள்ள கொடுக்கறதுக்கா வேலையா?
அடி பாவி, அப்படியெல்லாம் ஆண்டவரை சொல்லாதடி.
ஏன்
நமக்கெல்லாம் படி இழக்கக்கூடிய தெய்வமே அவர் தானடி.
நெவர். காலையில நாட்டாமக்கார் தான் நம்மளுக்கு படி அளக்கக்கூடிய தெய்வம்.
அவர்களுக்கே படி இழக்கக்கூடியது அந்த ஆண்டவன் தாண்டி.
ரொம்ப ஆண்டவன் கொடுப்பான். அவன் 4 லட்சம் 5 லட்சம் கொடுத்து திருவிழா வச்சுட்டு படாத பாடு பட்டு கிடக்குறாங்க ஒரு ஒரு ஊர்ல. அந்த 4 லட்சம் 5 லட்சம் கொடுத்துட்டு திருவிழா வைக்கிற நாட்டாமக்காரர் கூட கம்மன் தாங்கிறாங்க. இந்த 180 ரூபா குத்து போட்டுன்னு வரானுங்க பாரு. அது இல்லைன்னா திருவிழா திருவிழாவா இல்லை. பாத்தியா இல்லையா முதல்ல?
ஏய் எவன்டா அங்கூட்டாடியா?
அக்கா, இந்த பாவி நான் மட்டும் இல்லை, கணவர் கேட்கக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை, வயிற்றில் வளரக்கூடிய கருவிற்கு காரணம்
அடி பாவி, அப்படியெல்லாம் தப்பா கேட்காதடி. நீ கேட்கக்கூடிய அளவுக்கு சந்தேகப்படக்கூடிய அளவுக்கு அப்பேற்பட்ட பெண் நான் கிடையாதடி.
நான் கிடையாது அக்கா, நான் கிடையாது, கணவர் தான் கேட்டேன்.
கணவரே கேட்டா கூட அவருக்கு ஒரே பதில் தானடி.
அக்கா, நான் என்ன சொல்றேன்னா நீங்க உண்மையை சொல்லுங்க.
அடி பாவி, எத்தனை முறைடி சொல்றது? தொட்டு தாலி கட்டிய கணவர் தானடி காரணம். அடி பாவி,
எவ்வளவு நேரம் பொறுமையா கேட்டுங்கிற, நீயும் பாட்டணும் அப்படி மச்சி அது மாடு மாதிரி நின்னுங்கிற. உண்மையை சொல்றிய?
அடி பாவி, இதானடி உண்மை.
அடி தேவடியா, உண்மையை சொல்றீ?
அடி பாவி, அதுதானடி உண்மை.
சொல்ல மாட்டேன்.
தொட்டு தாலி கட்டிய கணவர் தாண்டி.
அடி முத்தாபத்திரி ஊதல் போன அழகு பத்திரிக்கா, ஏழு கடல பத்திரிக்கா, இவன் திக்கிடி பார்த்தா திருவண்ணாமலை திக்கிடி பத்திரிக்கா. அடி அப்படி போட்டு கணக்கே, இவன் கையில கொடுத்த கலக்க. ஏழு கடல பத்திரிக்கா, இவன் திக்கிடி பார்த்தா திருவண்ணாமலை திக்கிடி பத்திரிக்கா. அடி அப்படி போட்டு கணக்கே.
உயிரோடி கலந்து ஆடி மகிழ்ந்து மனம் மாறி வதைப்பதென்ன, மங்கை துயராலே துடிப்பதென்ன? வேண்டாடி பாவி.
உயிரோடு கலந்து உறவாடி மகிழ்ந்து மனம் மாறி வதைப்பதென்ன, தள்ளாடி நடப்பதென்ன,
உயிரோடு கலந்து உறவாடி மகிழ்ந்து மனம் மாறி
வதைப்பதென்ன?
மங்கை துயராலே துடிப்பதென்ன? ஏறாத மலை மேலே ஏறி வந்து உன்னை காண்பதற்கு,
ஏறாத மலை மீது ஏறி வந்தேன் உன்னை காண்பதற்கு.
ஏறாத மலை மேலே ஏறி வந்து உன்னை காண்பதற்கு, எழுதாத கடிதங்கள்
எழுதி வந்தேன் உன்னை ரசிப்பதற்கே.
என்றும் எனக்காக நீ
உனக்காக நானும்
வாழ்ந்தாக வேண்டும் அன்பே என்று நினைத்தேன், எண்ணி தவித்தேன், என்றும் மனம் மாறி வதைப்பதென்ன?
உயிரோடு கலந்து உறவாடி மகிழ்ந்து மனம் மாறி வதைப்பதென்ன, உன்னை துடிப்பதென்ன?
பூந்தேரில் உன்னை வைத்து பவனி வந்து என்றும் உனக்காக,
பூந்தேனில் உன்னை வைத்து பவனி என்றும் உனக்காக.
பூமியில் உன்னை வைத்து பவனி வந்தேன் என்றும் உனக்காக, என்றும் எனக்காக உனக்காக நான் வாழ்ந்தாக வேண்டும் என்று நினைத்தேன், எண்ணி தவித்தேன், என்றும் மனம் மாறி வதைப்பதென்ன?
நீயும் உனக்காக நானும் உறவாடி மகிழ்ந்து மனம் மாறி வதைப்பதென்ன, தள்ளாடி நடப்பதென்ன, மகிழ்ந்து.